அனைவருக்கும் வணக்கம். இன்று புத்தக அறிமுகத்தில் நாம் பார்க்க இருக்கும் நூல் எழுத்தாளர் பாரதன் அவர்கள் எழுதிய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. நூல் ஆசிரியரை பற்றி சொல்லணும்னா, நூல் ஆசிரியரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கவேலன். ஆனால் இவரோட படைப்புகள்லாம் இவர் வெளியிடுறது வந்து திருச்சி பாரதன் அப்படின்ற பெயரில் வந்து வெளியிடுவார். இந்த திருச்சி பாரதன் அப்படின்ற பெயருக்கு பின்னாடி ஒரு சின்ன கதை இருக்கு, என்னன்னு பார்த்துடலாம். ரத்த கண்ணீர்ல வர குற்றம் புரிந்தவன், ராஜராஜன் படத்துல வர நிலவோடு வான்முகில், மங்கையர்கரசி படத்துல வர காதல் கனிரசமே போன்ற பாடல்களை எல்லாம் எழுதியது யாருன்னு பாத்தீங்கன்னா கு கா கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள். இதை வந்து சுருக்கி கு கா கி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட நூல் ஆசிரியர் தங்கவேலன் ஐயா வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவரோட படைப்புகளை வந்து கு கா கி தாசன் அப்படின்னு வெளியிட்டு இருந்தாரு. இது வந்து கிருஷ்ணமூர்த்தி ஐயாக்கு தெரிய வந்து, யாரும் யாருக்கும் தாசன் கிடையாது, நீ இன்னில இருந்து உன்னுடைய படைப்புகளை வந்து திருச்சி பாரதன் அப்படின்ற பெயர்ல வெளியிடு அப்படின்னு அவர் வைத்த பெயர் தான் வந்து திருச்சி பாரதன். இவரை பத்தி ஔவை நடராசன் ஐயா வந்து அணிந்துரையில என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. திருச்சி பாரதன் நாடறிந்த நற்கவிஞர், கட்டுரையாளர், கதையாளர், நாடக ஆசிரியர், சிறுவர் இலக்கியங்களை படைத்து கலை வழியில் புதுமை பல செய்த பெரும் புகழாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையாவே இவர் வந்து சிறார் இலக்கிய வளர்ச்சியில வந்து ஒரு முக்கிய பங்கு வகித்தவர் அப்படின்னு தாங்க சொல்லணும். இவர் வந்து கலைமாமணி விருது பெற்றவர். இவரோட நாடகங்கள்ல பாத்தீங்கன்னா அப்பாவின் ஆசை அப்படின்ற ஒரு நாடகம் வந்து ரொம்ப புகழ் பெற்றது. அந்த நாடக வாயிலாக பயிற்சி பெற்ற குழந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட வந்து பத்மஸ்ரீ கமலஹாசன் ஐயா அப்படின்னு சொல்லணும். சங்க இலக்கியத்துல வர அகநானூறு, புறநானூறு, அது போல முருகனுக்காக இவர் எழுதினதுதான் குகநானூறு, சுகநானூறுன்னு. அதே மாதிரி இன்னா 40 போல இவர் எழுதினது தமிழ் 40 போன்ற நூல்கள். இந்த நூல் வந்து தொழில் நண்பன் பதிப்பகன் மூலியமா 55 ரூபாய்க்கு 80 பக்கங்கள்ல வந்து கிடைக்குது. இந்த கதை வந்து என்ன, இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு நெடுங்கதை, சிறாருக்கான ஒரு கதை தான். இதுல என்னன்னா, ஒரே சிறாருக்கான கதையாக இருந்தாலும் இது வந்து பெரியவங்களுக்கான கதைன்னு தான் நம்ம சொல்ல வேண்டும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்க, அந்த இருக்கிற அந்த பெரியவங்க வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையால மனஸ்தாபத்தினால பிரிந்து போயிடுறாங்க. அந்த குடும்பத்துல இருக்க குழந்தைகள் எவ்வளவு பாதிப்படைகிறாங்க, அந்த குழந்தைகளையும் பேச வேணாம்னு சொல்லிடுறாங்க ஒருவருக்கு ஒருவர். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் எவ்வளவு பாதிப்படைகிறாங்க, திருப்பியும் அந்த குடும்பம் இணையணும் அப்படின்றதுக்காக அந்த குழந்தைகள் எடுக்கும் முயற்சிகள் என்ன அப்படின்றதுதான் இந்த அழகான கதை. முன்னுரையில ஆசிரியர் சொல்லியிருப்பாரு பாருங்க, பெற்றோர்களுக்கு இடையே பிணக்குகள், சண்டைகள், வழக்குகள் இப்பொழுது அதிகமாகி வருகின்றன. இந்த சண்டைகளால் அவர்களுடைய குழந்தைகள் எந்த அளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை எண்ணி பார்த்தேன். அதன் விளைவாக பிறந்ததே கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்னும் குழந்தைகளுக்கான நெடுங்கதை அப்படின்னு சொல்லியிருக்கார்.